காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று அறுபது. பயத்துக்கு இடம் தரும் துவைதம். இதற்கு முன் அவர் அவனிடம், ஒவ்வொருத்தனும் அவன் ஞானவானாயிருந்தாலும் கூட தன் இயற்கைப்படிதான் நடப்பான். பிரகிருதி என்கிற இயற்கையிலேதான் ஜீவன் தோன்றியிருக்க பிரகிருதி வேகத்தை ஒருத்தன் நிகிரகம் பண்ணுவதென்பது எப்படி முடியும்? அதனால் அவரவர் இயற்கையை அனுசரித்து போயே நாசூக்காக கிராஜுவலாக அதை சீர்திருத்தி உயர்த்துவதற்காக அவரவர் இயற்கைக்கு ஏற்றபடி பல தொழில்களையும் அதற்குரிய வாழ்முறைகளையும் வர்ண விபாகம் செய்து ஸ்வதர்மம் என்று கொடுத்திருக்கிறது. இதிலே ஒருத்தனின் ஸ்வதர்மம் இன்னொருத்தனுடையதை விட சிரேஷ்டமாக தோன்றலாம். ஆனாலும் அது நன்றாயிருக்கிறதே என்று இவன் தன்னுடைய ஸ்வதர்மத்தை விட்டு அதற்கு போனால் இவனுடைய பிரகிருதி அதிலே இவன் ஒழுங்காக செயலாற்ற விடாது. விளைவாக அந்த தொழிலும் அந்த வாழ்முறையும் கெட்டு இவன் தன் ஸ்வதர்மப்படி செய்திருக்க வேண்டிய தொழிலின் பலனும் சமூகத்துக்கு நஷ்டமாகி ஒரே குளறுபடியாகிவிடும். ஆனதினாலே தனக்காக ஏற்பட்ட தர்மம் அவ்வளவு சிறந்ததாக தோன்றாவிட்டாலும் கூட சிறந்ததான இன்னொன்றுக்கு போவதை விட இதையே அனுஷ்டானம் பண்ணுவதுதான் ஸ்ரேயஸ் என்றெல்லாம் சொல்லி முடிவாக ஒன்று ரொம்ப அழுத்தமாக சொன்னார். க்ஷத்ரிய தர்மத்தை விட்டுவிட்டு யுத்தம் வேண்டாம், இந்த ஜீவஹிம்சையை விட பிச்சை வாங்கி சாப்பிடுவதே மேல் என்று பிராமண சந்நியாசியின் தர்மத்துக்கு போக நினைத்த அர்ஜுனனுக்கு நன்றாக உரைக்கிற மாதிரி ஸ்வதர்மத்தை பண்ணி செத்தாலும் அதுவே ஸ்ரேயஸ், பிறனுடைய தர்மத்தில் போவது பெரிய பயத்தில் கொண்டு விடும் என்று முடித்தார். பயம் என்றால் என்ன? நமக்கு என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோ என்று நிம்மதியில்லாமல் தவிப்பதுதான் பயம். நம்மை எதுவும் என்னவும் பண்ண முடியாது, அசைக்க முடியாது என்று ஸ்திரமாக ஒரு ஸ்தானத்தில் நம்மை அமர்த்தி கொள்கிற வரையில் பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி ஜீவனை ஆட்டமில்லாத நிம்மதியான ஒரு ஸ்தானத்தில் சாஸ்வதமாக இருக்கச் செய்வதுதான் மோட்ச நிலை என்பது. நமக்கு அந்நியமாக எதுவோ ஒன்று இருக்கிற வரைக்கும் அது நம்மை என்ன பண்ணிவிடுமோ, நாம் நிம்மதியின் சௌக்கியத்திலேயே ஸ்திரமாக இருக்க முடியாதபடி அதனிடமிருந்து என்ன கெடுதல் வருமோ என்ற எண்ணம், அதாவது பயம் இருந்து கொண்டேதான் இருக்கும். நாம் ஒன்று, நமக்கு இரண்டாவதாக இன்னொரு அந்நிய வஸ்து, அநேக அந்நிய வஸ்துக்கள் உள்ளன என்று வேறுபாட்டுக்குத்தான் துவைதம் என்று பெயர். த்வி என்றால் இரண்டு, டூ என்பது அதிலிருந்து வந்ததுதான். உச்சரிப்பு டூ என்று இருப்பதால் இந்த சம்பந்தம் பளிச்சென்று புரியாமல் இருக்கலாம். ஸ்பெல்லிங்கை பார்த்தால் புரிந்துவிடும். டி டபிள்யூ ஓ என்பது டி வி ஐ சம்பந்தமுடையதாக தெரிகிறதல்லவா?
துவைதம் இருந்தால் அப்போது ஒன்றுக்கு தன்னை விட வேறாக உள்ள இன்னொன்றால் பயம் ஏற்பட இடம் உண்டு. எப்போது துவைதம் போய் தனக்கு வேறாக எதுவுமே இல்லை என்று தெரிந்து கொள்கிறோமோ, வேறே இல்லாத தானாகிய ஆத்மாவில் ஆணி அடித்தாற்போல் நம்மை ஸ்திரமாக அமர்த்தி கொள்கிறோமோ, அப்போதுதான் பயம் போகும். இப்படி துவைதம் இல்லாமல் ஆவதுதான் அத்வைதம். வேதம் சொல்கிற மோட்சம் அந்த அத்வைத அனுபவம்தான் என்று நம்முடைய ஆச்சாரியால் பிரம்மசூத்திரம், உபனிஷத்துக்கள், கீதை ஆகியவற்றுக்கு பாஷ்யம் செய்து நிலைநாட்டியிருக்கிறார். அத்வைதம்தான் மோட்சம். அது பயமில்லாத அபய நிலை.